இந்த மாதிரி எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க நாமத்தை பங்கிக்கக்கூடிய அந்த ஜனங்கள், அந்த ஜனங்களுக்கு ஊழியம் பண்றது தான் நம்மளோட முக்கியமான ஒரு தெய்வீக பணி. அதாவது பரோபகாரம்னு சொல்றாங்க பாருங்க. நீங்க வந்து லட்ச லட்சமா கொடுத்தா கூட அதெல்லாம் போயிடும். ஆனா பரோபகாரம்ன்றது இதுதான். அவங்கள அவங்க திருநாமத்தை ஞாபகப்படுத்தி வச்சு அந்த ஜனங்களுக்கு வந்து அவங்க திருநாமத்து மேல ஒரு இச்சை வர சொல்லி அவங்க திரு அந்த திருவார்த்தையை கேட்டு அவங்க மேல வந்து ச ஒரு பிரியத்தை உண்டு பண்றோம் பாருங்க, இதுதாங்க பரோபகாரம். இதுக்கு வந்து கோடி கோடியா கொடுத்தாலும் இது வந்து மாத்தில்லை, இது மாத்தறியாத சஞ்சீவி. சரி, இருக்கிற நேரத்துல நான் பங்கி இருக்கிறத நான் பங்கிக்கிட்டு நாளைக்கும் தொடருவோம். இப்போ நம்ம இங்கே வந்து நீங்கள் இந்த ஈரோடு கிளைச்சபையில் வந்து ஒரு முறையை வச்சுருக்கீங்க, ஒரு முறை வச்சுருக்கீங்க. இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் வந்து இருக்கணும், இப்படித்தான் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு முறை பிரகாரம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளோட முறையும் வந்து போன தடவை வந்து வந்த போதும் இதை தான் பேசணும். முதல்ல வந்து அவங்கக்கிட்ட ஒரு வேண்டுதல், அதாவது இது அவங்களுடைய சொத்து, இது யாருடைய சொந்த தனிப்பட்ட சொத்து இல்லை, இது அவங்க சொத்து. அவங்க சொத்தை நாம் பங்கிக்கும் போது அதுக்குண்டான வேண்டுதல் செஞ்சு அவங்கக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சம்பிரதாயமாக, சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. சம்பிரதாயம்ன்றது என்னன்னு நான் பின்னால் சொல்கிறேன். அந்த சம்பிரதாயமாக இதை எடுத்து வச்சு நான் தொடர்ந்துக்கிட்டு வரேன். அது பிரகாரம் அவங்கக்கிட்ட முதல்ல அந்த வேண்டுதலை நான் என்னோட என்னோட வேண்டுதல், என்னுடைய அந்த இறைஞ்சுதல், அதை வந்து அவங்கக்கிட்ட சமர்ப்பித்து அவங்கக்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு அவங்க சொத்தை, அந்த வானலோகத்து சொத்தை உங்கள் கூட பங்கிக்கிறதுக்கு அவங்க உத்தரவு பிரகாரம் நம்ம தொடருவோம். ஆதியே துணை. ஜீவாவிக்குல நகார காயகளப கலச சலாசனராகிய பொன்மேனி பெம்மான் mahdi அவதார மகாபுருஷோத்தமர் முகமுகத்து ஆத்மகாம நாயகராகியும் அகமுகத்து இருதய கமல வாசராகியும் அண்டரண்ட அகண்டாகாரங்களும் நிகரில்லாத வலுப்பமான பரிசுத்தாவிக்குண குடியானவர்களாகிய கனகவன தேவ மன்னாவாகிய சீரேற்றச் செல்வ பேரான நாட்டுக் காரானுமேனி சர்வதயாபர சர்வேஸ்வரரே. ஆதி முழு முதல் ஜோதி அனந்தர்குல உற்பன்ன திருக்கைலாய தனித்தலைமை பெரும்பதி கற்பகத் தெய்வமான பிரம்மப்பிரகாச meivazhi salai ஆண்டவர்களாகிய தேவாதி தேவ பரிபூரணரே. எங்கள் தீபாலங்கார மெய் மாதவ நிதியரே, நித்தியரே, சத்தியரே, ஏகரே, அநேக.